அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். சித்தர்கள் போதனை ரகசியங்களில இது இரண்டாவது பகுதி. முதல் பகுதியில் சொன்ன மாதிரி இப்ப திருமந்திரத்தில் திருமூல பெருமான் அருளிய திருமந்திர பாட்டை கூறி உங்களுக்கு சொல்லி எல்லோரும் என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. பெரும்பாலும் நீங்கள் யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னாலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த குருமார்கள், நிலையடையாத குருமார்கள் சொன்ன கருத்துக்கள் என்ன சொல்லியிருப்பாங்க, இதற்கு உண்மையான பொருள் என்ன என்பதை உங்களுக்கு இப்போ நான் தெளிவாக புரியும்படியாக சொல்ல போகிறேன். அந்த பாட்டை முதல்ல சொல்லிடுறேன். நாட்டம் இரண்டும் நடுமூக்கு வைத்திடில் வாட்டமும் இல்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமும் இல்லை, உணர்வில்லை தான் இல்லை, தேட்டமும் இல்லை, சிவனவனாமே. இது Thirumanthiram த்தில் மூணாம் தந்திரம் எட்டாவது பகுதி நினைக்கிறார். இப்போ முதல் பகுதி நாட்டம் இரண்டும் நடுமூக்கு வைத்திடில். இதுக்கு என்ன பொருள் எல்லாரும் எழுதியிருக்கிறாங்க அல்லது உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு பார்வைகளையும் அல்லது இரண்டு கண்களையும் புருவ நடு என்று சொல்லக்கூடிய புருவ மத்தியில் வைத்து நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் வாட்டமும் இல்லை, மனைக்கும் அழிவில்லை, இந்த உடம்பு அழிஞ்சு போகாது, உங்களுக்கு கவலை கிடையாது. ஓட்டமும் இல்லை, சுவாச ஓட்டம் இருக்காது, உணர்வில்லை, தான் இல்லை. உனக்கு இந்த மனிதன் இந்த உலக லௌகிக ஆசைகள் அந்த உணர்வு எதுவுமே இருக்காது. இந்த நான் என்ற அகங்காரம் போய் நீ ஒரு மகான் மாதிரி ஆயிடுவ. தேட்டமும் இல்லை, உனக்கு வேற தேடுதல் இருக்காது. சிவன் ஆகும், நீ சிவன் ஆயிடுறான்னு சொல்றாங்க. அது யாரும் ஆயிருக்காங்களா? இது சொன்னவங்க ஆயிருக்காங்களா? அல்லது நீங்க ஆயிருக்கீங்களா? யோசிச்சு பார்க்கணும் அறிவோடு, இல்லைங்களா? ஆகவே பெரும்பாலும் இந்த முறையை தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க தெரிஞ்சு உங்களை வஞ்சகம் பண்ணலை, தெரியாததான் உண்மை. இதை சொல்வதற்கு முதலிலே நீங்கள் உங்களுடைய உண்மையான மனம் என்ன என்பது தெரிஞ்சிருக்கணும். உங்களது வேலண்ட்ரி இன்வாலண்ட்ரி சிஸ்டம் உடம்புல இப்போ நாடி துடிப்பு 72 இருக்கிறது. நான் அதை ஜீரோ பண்ணி எத்தனை டாக்டர்கள் காமித்து சீடர்கள் காமித்திருக்கிறேன். 72 ஹார்ட் பீட்டை நாடி துடிப்பையும் நிறுத்தி காட்டியிருக்கிறேன். ஸ்லோ பண்ணி ஹை பண்ணி உட்கார்ந்த இடத்துல எல்லாம் காட்டியிருக்கிறேன். எதுக்கு பெருமைக்காக குரு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சித்தர்கள் ஆற்றல், பேராற்றல், அதுதான் சித்தருடைய பேராற்றல். இதற்கு உடனே ஒரு செகண்ட் வந்துடாது. சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சி குறைந்தது ஒரு 6 ஆண்டுகள் முறையாக செஞ்சு நீங்கள் அதுபோல் ஆயிடலாம். சொன்னது உண்மை என்று நீங்கள் அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளலாம். இப்போ இந்த பாட்டுக்கு நான் சொல்ற விளக்கம் உண்மைங்கிறதுக்கு இதுக்கு முன்பகுதிக்கு, இதுக்கு முன்னாடி எம்பெருமான் திருமூலர் சொல்லியிருக்காருல பாட்டு, அந்த பாட்டை படிச்சு இங்கே வாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கண் பார்வை கொண்டு போய் புருவ மத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு யோகா. இன்னும் சில பேர் அறிவாளி என்ன பண்ண, நடுமூக்குனா இது நடுமூக்குனா இதுவா மூக்கு, இது மூக்கு நுனிதானே, நடுமூக்கு எங்கே தான் சொல்லுவோம். அப்படி இல்லை, நடுமூக்குனா அறிவு நம்ம புரிஞ்சு ரெண்டு புருவங்கள் இடைப்பட்ட நடு மூக்கினுடைய இந்த பகுதி நடுமூக்கு. நடுமூக்கு வந்து புருவ மத்திய தான். அது சந்தேகம் ஒன்று வச்சுக்க வேண்டாம். அது ஒவ்வொருத்தரும் வரை சொன்னால் அது அவங்க விருப்பம். நடுமூக்கு என்றாலும் புருவ மத்தி என்றாலும் அந்த இடம், இந்த இடம் இந்த குங்குமம் வச்சுருந்தது இந்த இடம் தான், அந்த இடம் தான் வந்து நடுமூக்கு என்பது. ஆகவே இதுக்கு முன்னாடி எம்பெருமான் இதே பகுதியிலங்க இதுக்கு ஒரு பாட்டு முன்னாடி சொல்லியிருக்காரு. அந்த பாட்டு என்னன்னு பார்ப்போம். அப்போ அந்த பார்த்தா தான், அந்த பாட்டை நீங்க கேட்டாதான் நான் சொல்லக்கூடிய விளக்கம் உண்மையை உங்களுக்கு புரியும். ஏனென்றால் எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும், 5 வருஷம் 10 வருஷம் இல்லைங்க, 8000 வருஷம். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணாரமுதனை கண்டறிவாரில்லை. கண்ணாரமுதன் யார்? இந்த ஆத்மாவுக்கு ஆத்மாவாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆகிய அனாதி சிவமாய் எம்பெருமான் நடராஜ பெருமான். அப்ப நீ 8000 வருஷம் யோகம் தவம் யோகம் பண்ணாலும் அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டாரா? இப்படி பண்ணா அதை புரிஞ்சுக்கணும். அடுத்த வார்த்தைகள்லாம் போனால் இன்னும் நேரம் அதிகமாயிடும். இந்த பாட்டு விளக்கம் சொல்ல வருகிறேன். ஆகவே நாட்டம் இரண்டுன்னா என்னென்ன? ஒன்றும் இல்லைங்க, அகநாட்டம் புறநாட்டம். இப்போ கண்ணை திறந்து நம்ம எல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ கண்ணை திறந்துருக்குறோம், கண்ணு வெளியே பார்க்குது, காது சத்தத்தை கேட்குது, மூக்கு வந்து என்னென்ன வாசங்கள் உணருது, சுவாசிக்குது, வாய் வந்து ஒரு ஆப்பிளையோ பழத்தையோ ஏதோ பார்த்தோம் சாப்பிட்ற ஆசைப்படுது, வாய் பேசிக்கொண்டே இருக்குது. அப்போ இது மாதிரி 5 ஏதாவது தொட்டா எறும்பு ஊறுனா கொசு கடிச்சா ஐயோ அது பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதில் இந்த லட்சத்தில் ஓடும்போது நீ இந்த உன் சிந்தையை நாட்டத்தை வைக்க முடியுமா? அப்போ புறநாட்டத்தை வந்து நீங்கள் இது பண்ணி, சரி ஒரு தனியாரில் உட்காந்துட்டீங்கப்பா, அக்குவாஸ்டிக் ரூம், சத்தமே கேட்காத ரூமில் உட்காந்துட்டீங்க, கண்ணை மூடி உட்காந்தாச்சு. அப்போ அங்கே என்ன சத்தமும் கேட்கல, கண்ணை மூடினா இருட்டாக தான் இருக்கு, வேறு வெளி சத்தம் கேட்கல, தொடுவதற்கு உணர்வு ஒன்றுமே இல்லை. அப்போ வெளிநாட்டம் அடங்கி போச்சா? ஆனால் உட்காந்துக்கிட்டு உங்கள் ஆஃபீஸ் ஞாபகம் வரும், அல்லது உங்கள் மனைவியார் ஞாபகம் வரும், பெண்ணாக இருந்தால் கணவன் ஞாபகம் வரும், அல்லது குழந்தை ஞாபகம் வரும், இல்லை கடன் ஞாபகம் வரும். அப்போது புறநாட்டம் அடங்கி போன அகநாட்டத்தில் வேற சிந்தனைலாம் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த மனம் சுவாசம் ரெண்டு சேர்ந்தது தான் அகநாட்டம், புறநாட்டம் இந்த புலன்கள். ஆகவே இந்த மன சுவாச நாட்டத்தையும் இது அகநாட்டம், புறநாட்டம் ரெண்டையும் நடுமூக்கில் வைத்திடில், அகத்தையும் புறத்தையும் புருவமத்தில் வைக்கிறது. அதுதான் ஏற்கனவே நான் வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கண்ணாடி தியானம், முக்கோண தியானம், வாழை தியானம் சொல்லி கொடுத்துருக்கேன். திருப்பி உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல அப்லோட் பண்ண உங்களுக்கு புரியும். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அகநாட்டம் புறநாட்டம் ஆகிய இரண்டு நாட்டமும் இங்கே புருவ மத்தியில எச்சில் விழுங்கி மேலே அந்த இடத்த பார்க்க ரகசியம் சொல்லி அந்த இடத்த வச்சு பார்த்தா அப்போ என்ன ஆகும்?
நீங்க யாருன்னே மறந்து போய் தன்னை அறிந்து இன்பம் பெற வெண்ணிலாவே. முதல்ல வள்ளல் பெருமான் சொல்றாரு, தன்னை மறந்து அருளமுதம் உண்டு தேக்கும் தகையுடையோர் கூட்டம் யானும் சேர்ந்துங்கிறார். முதல்ல தன்னை மறக்கணும், அப்புறம் அதுக்கப்புறம் தன்னை அறிந்து இன்ப முற வெண்ணிலாவே. அப்போ அது மாதிரி என்னாகும், இந்த வாட்டம் போனோம்னா எப்படி தன்னை மறந்து உண்மையான தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னாச்சு, அப்படி யாரு தெரிந்து கொள்கிறாய்? அப்ப அழிந்து போகக்கூடிய இந்த உடம்பை அழியாத காட்சி தேடுறதுக்கு உன் மூளை மடலாம் தெரிந்து அந்த மெய்ஞான அறிவு உண்டாகும். அந்த மெய்ஞான அறிவு உண்டாகணும்னு உடம்புக்கு அழிவு இல்லை, உலகத்துல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துடும். அப்ப எந்த விதமான உங்களுக்கு ஆசையோ நிராசை எதுவும் இல்லாதனால சுவாச ஓட்டம் ஒடுங்கி போகும். அப்போ உங்களுக்கு வேண்டுதல் வேண்டாம் இல்லாதனால உணர்வு இல்லாம போயிடும். நீ யாருன்றதை மறந்து இறைவன் ஆகிடுற. அப்போ உனக்குன்னு சேரக்கூடிய தேட்டங்கள் வேற சிந்தனை எதுவுமே இல்லை. அப்படிதான் சிவன். ஏன்னா இன்னொரு பாட்டு சொல்றார், சிந்தையதென்ன சிவன் என்ன வேறில்லை, சிந்தையினுள்ளே சிவமும் வெளிப்படும், சிந்தை தெளிய தெளிய உள்ளார்க்கு சிந்தனையுள்ளே சிவன் இருந்தார். இது என் பெருமான் திருமந்திரத்திலே ஒரு பாடல் தான். இன்னும் விளக்கமாக அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். ஓம் நம சிவாய.